بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அல்லாஹ்வின் கிருபையினால் இலங்கையிலிருந்து வந்த மன்னர் சல்மான் அவர்களுடைய விருந்தாளிகளாக இங்கு மக்காவுக்கு வந்திருக்கக்கூடிய இருபது ஹாஜிகள் நாங்கள் கிஸ்வத்துல் காபாவை போய் சென்று பார்வையிட்டோம். இங்கே பார்வையிட்ட முக்கியமான விடயங்களை தொகுத்து உங்களுக்கு வழங்குவதற்காக வேண்டி மதீனா இஸ்லாமிய பல்கலைக்கழகத்திலே கலாநிதி பட்டத்துக்காக இறுதி வருடத்தில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் அஷேக் ஃபவாஸ் முகமது அம்ஜத் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் ஃபவாத் முகமது ராசிக் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே நான் ஒளிவாங்கியை கொடுக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். நாங்கள் தற்போது மஸ்னஉல் கிஸ்வா என்று சொல்லக்கூடிய கிஸ்வத்துல் கஅபா, கஅபாவுடைய துணி தைக்கப்படுகின்ற அந்த தொழிற்சாலைக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இதனுடைய வரலாறை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது கஅபா துணி என்பது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு முற்பட்ட காலத்திலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கஅபாவை கட்டிய காலம் தொட்டு சொல்லப்படுகின்றது. அவருடைய மகன் அத்னான் என்று சொல்லக்கூடியவர் இந்த கஅபா துணியை முதன் முதலாக கஅபாவுக்கு போத்தினார் என்று இன்னும் ஒரு அறிவிப்பிலே துப்ப அல் ஹிம்யரி என்று சொல்லக்கூடிய யமன் அரசர் கஅபாவுடைய துணியை போற்றினார் என்று. எனவே இது ஒரு பழைய வரலாறை கொண்டது. அந்த வளமை வந்து இதுவரைக்கும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஃபத்ஹ் மக்காவுக்கு பின்னால் கஅபா ஒரு ஒரு பெண்மணி வந்து கஅபாவுடைய துணிக்கு என்ன செய்ய மனம் பூச போன நேரத்துல அது கஅபாவுடைய துணி பத்தியதன் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவுக்கு துணி போத்தினார்கள் என்கின்ற செய்தியை பார்க்கின்றோம். அதே போன்று அதற்கு பின்னால் வந்த குலஃபாக்கள் அந்த சேவையை செய்து வந்திருக்கின்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கஅபாவுக்கு இரண்டு பட்டு துணியை என்ன செய்தார்கள், போற்றினார்கள் என்ற செய்தியை பார்க்கின்றோம். அந்த அந்த தொடர் அந்த சேவை எல்லா குலஃபாக்களும் ஆட்சியாளர்களும் தொடர்ந்து செய்து வந்திருக்கின்றார்கள். அதன் தொடரிலே இந்த சவுதி அரசாங்கம் அவர்கள் மன்னர் அப்துல் அசீஸ் அவர்கள் இந்த பூமியில் ஆட்சியை நிறுவியதிலிருந்து அது தொடங்குகின்றது. அவர்கள் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு காலப்பகுதியிலே வரைக்கும் எகிப்து அரசாங்கம் என்ன செஞ்சு இந்த காபாவுடைய துணியை தைக்கின்ற அந்த பொறுப்பை அவர்கள் என்ன செய்தார்கள், வைத்திருந்தார்கள். அவர்கள் ஈஜிப்திலிருந்து எகிப்திலிருந்து தான் என்ன செய்யுது அந்த காபாவுடைய துணி வந்து கொண்டிருந்தது. ஆனால் ஒரு சில அரசியல் பிரச்சனை காரணமாக ஹிஜ்ரி ஆயிரத்தி முப்பத்தி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறுல என்ன செய்கின்றார்கள், ஹஜ்ஜுடைய காலம் நெருங்குகின்றது. ஆனால் அவர்கள் என்ன செய்யவில்லை, காபாவுடைய துணி அனுப்பவில்லை. உடனடியாக மன்னர் அப்துல் அசீஸ் என்ன செய்கின்றார்கள், அதற்கென்று சொல்லி ஒரு குழுவை நியமித்து, அதற்கென்று சொல்லி ஒரு தொழிற்சாலையை நியமித்து உடனடியாக அவருடைய வேலைகளை தொடங்கி அந்த வருடத்துக்குரிய அந்த காபாவுடைய துணியை அவர்கள் மக்காவிலே தைத்து, அஜியாத் என்கின்ற அந்த இடத்திலே தைத்து அவர்கள் என்ன செய்கின்றார்கள், காபாவை போற்றுகின்றார்கள். அதிலிருந்து இப்போது நூறு வருட காலமாக என்ன செய்கின்றார், சவுதி அரசாங்கம் அந்த பணியை மேற்கொண்டு வருகின்றது. அதற்கு ஒவ்வொரு வருடமும் இருபத்தி ஐந்து மில்லியன் ரியால் பெறுமதியான பணத்தை அதற்கென்று செலவிட்டு தங்க தங்க நூலினால் அந்த குர்ஆன் வசனங்கள் அந்த எழுத்துக்கள் என்ன செய்யப்படுகின்றது, தங்க நூலினால் அது நெய்யப்படுகின்றது. அதே போன்று இத்தாலியிலிருந்து கொண்டு வரப்படுகின்ற மிகவும் பெருமதியான பட்டு நூல் மூலமாக என்ன செய்யப்படுகின்றது, அந்த காபாவுடைய கருப்பு துணி அது தைக்கப்படுகின்றது. இந்த சேவைக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது வேலையாட்கள் இந்த பணியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். இது வருடம் பூரா இந்த வேலை நடந்து ஒவ்வொரு வருடமும் இந்த காபாவுடைய துணி மாற்றப்படுகின்றது. வழமையாக காபாவுடைய அந்த துணி வந்து அரபாவுடைய நாளிலே ஹாஜிகள் அரபாவிலிருந்து அரபாவுக்கு சென்றதன் பின்னால் காபாவிலே என்ன செய்யப்படும், அந்த துணி மாற்றப்படுகின்ற நிகழ்வு நடைபெறுகின்றது. அது இப்ப சில காலங்களா சில நான்கு நான்கு வருடங்களாக அது முஹர்ரம் மாதத்திலே முஹர்ரம் மாதத்தில் என்ன செய்யப்படுகின்றது, இப்போது மாற்றப்படுகின்ற நிகழ்வு. அது அந்த அது மாற்றப்பட்டதனுடைய காரணம் என்னன்னு சொன்னால், நிறைய ஹாஜிகள் என்ன செய்கின்றார்கள், அந்த காபாவுடைய துணியை அஹ் இரகசியமாக வெட்டி செல்லுகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. அதன் காரணமாக நாங்கள் பார்க்கின்றோம், இப்ப ஹஜ்ஜுடைய காலம் தொடங்கிவிட்டதன் பின்னால் காபாவுடைய அந்த துணியை என்ன செய்கின்றார்கள், உயர்த்தி வைத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் காபாவுடைய துணியை நிறைய பேர் பரக்கத்துக்காக வெட்டி செல்கின்றார்கள் என்கின்ற ஒரு நிகழ்வு நடைகின்றது. அதன் காரணமாகத்தான் முஹர்ரமுடைய முஹர்ரம் முதல் நாளுக்கு அது மாற்றப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே காபாவுக்கு காபாவுடைய இந்த சேவை என்பது, காபாவை கண்ணியப்படுத்துவது என்பது அதில் உள்ள ஒரு விடயமாகத்தான் இந்த கிஸ்வத்துல் காபா என்கின்ற இந்த பணி நடைபெறுகின்றது. இந்த பணியை சிறந்த முறையிலே இந்த அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. அதே போன்று இதுக்கு முன்னால் இருந்த மன்னர்களும் இதை சரியாக சிறப்பாக செய்தார்கள் என்கின்ற செய்தியை காண முடியுமா இருக்கின்றது. எனவே இவை அனைத்துமே மின் ஷஆயிரில்லாஹ், அல்லாஹ்வுடைய சின்னங்கள் என அழைக்கப்படுகின்றன. வமன் யுஅஸிம் ஷஆயிரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். அல்லாஹ்வுடைய இந்த சின்னங்களை கண்ணியப்படுத்துவது என்பது அது தக்வாவுடைய ஒரு அடையாளம் ஆக இருக்கின்றது. எனவே இப்படியான ஒரு நிகழ்விலே கலந்து கொள்வதற்கு கிருபை வழங்கிய அல்லாஹ்வுக்கு நாங்கள் நன்றி செலுத்திக் கொள்கின்றோம். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
هنا قسم النسيج الآلي يتم فيه إنجاز العمل الخاص بثوب الكعبة المشرفة، ننتج فيه الثوب الخارجي للكعبة والثوب اللي مخصص والقماش المخصص للمذهبات الحزام، وننتج منه البطانة حقت الثوب اللي بين الكعبة وبين القماش الحرير، وننتج منه الإحرام اللي يعمل أثناء فترة الحج اللي هو القماش الأبيض. طبعا احنا جينا حرير طبيعي.
இந்த இடத்துல நாங்கள் காபத்துல்லாவினுடைய கஅபாவுக்கும் அந்த கர்பாவுக்கு மேலால் சுத்தப்படக்கூடிய கருப்பு புடவைக்கும் இடையில் உள்ள பட்டிலான ஒரு துணி, அந்த துணியை நாங்கள் இங்கே தயாரிக்கிறோம் இந்த இடத்துல. அது காபத்துல்லாவினுடைய வரக்கூடிய சூட்டை காப்பாற்றுவதற்காக வேண்டி அந்த துணி தயாரிக்கப்படுகிறது.
طبعا طبعا الحرير هذا جينا حرير طبيعي معمول خصيصا ل لثوب الكعبة المشرفة، يتم إنتاجه في المجمع هنا مصنع كسوة الكعبة، مجمع الملك عبد العزيز لصناعة كسوة الكعبة المشرفة، وعلى أحدث المكاين الحديثة المعملة خصيصا لمجمع الملك عبد العزيز لصناعة كسوة الكعبة المشرفة.
يعني காபா முஷர்ரபாவுக்கு சொல்லி விசேஷமாக ஒரு முறையிலே இந்த இந்த நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட அந்த நூலினூடாகத்தான் அந்த புடவை தயாரித்தெடுக்கப்படுகின்றது.
طبعا الحرير يجينا على شكل شلل، وبعد كذا احنا نسوي له على شكل رول بهذا الطريق زي ما انت شايف الآن، بس هذا الرول حق الإحرام ونلفه كذا، بعد كذا يتم تسديته سدايه اللي يسموه السدة، طبعا بكمية معينة لكل سدايه تقريبا تسعة آلاف وثمانمية وثمانية وثمانين خيط يتم عمل السدة.
ம்
وبعد كذا يتم مرحلة اللحمة، بعد ما ينتهي من السدة يتم يتركب على الماكينة وتجهز خيوط أخرى تسمى مرحلة اللحمة التي تنتج القماش بالشكل اللي ترونه على الكعبة المشرفة.
من أين تستورد القطن؟
اللي القطن كله نستورده احنا من حرير قطن طبيعي والحرير طبيعي مية بالمية، لكن كل العمل اللي قايمين به الدولة الله يحفظها تدور أجود أنواع الخامة الجي الممتازة جدا لهذا العمل.
ஜஸாக்குல்லாஹ்
وأحدث مكاين عملت لمجمع الملك عبد العزيز لصناعة كسوة الكعبة وخصيصا لثوب الكعبة المشرفة، ولله الحمد على أحدث التكنولوجيا الحديثة، يعني مكاين آلية تقوم بعمل مع الزملاء، بفضل الزملاء يعملوا عليها، تكون بعمل حساسات بحيث انها ما تقبل اي غلط يعني في مرحلة الإنتاج، اي مشكلة في الخيط ينقطع شيء يكون الحساس يوقف العمل، بحيث ان العمل يكون باجود الإنتاج، يكون بافضل يعني عمل.
ஜஸாக்குல்லாஹ் ஹைர். அதாவது இதற்கு பாவிக்கப்படக்கூடிய நூல் மிகவும் சுத்தமான நூல்கள் இத்தாலியிலிருந்து தருவிக்கப்பட்டு இங்கு கொண்டு வந்து இந்த நூல்கட்டைகளாக மாற்றப்படுகின்றன. பிறகு இந்த நூல்கட்டைகள் சுமார் குறிப்பிட்ட அளவு நூல்கட்டைகள் இந்த மெஷின் மூலமாக அப்படி அங்கே சென்று அதற்கு நிறம் போடப்படுகின்றது. நிறம் போடப்பட்டு மிகவும் நுணுக்கமான முறையிலே அவர்கள் ப தேர்ந்தெடுக்கப்பட்டு அவைகள் க அந்த தங்க நூலினால் தேய்க்கப்பட்டு காபாவுக்கு மேலே புடவையாக உபயோகிப்பதற்காக வேண்டி எடுத்துக்கொள்ளப்படுகின்றது.